இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
விகடன் நேயர்கள் அனைவருக்கும் சுமதிஸ்ரீயின் அன்பு வணக்கம். இன்றைக்கு முருகப்பெருமானின் பெருமைகளை பார்க்கலாம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்லை என்று சொல்வார்கள். முருகப்பெருமான் தன் எதிரியை கூட கொல்லாமல் சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டிருக்கின்ற கருணையாளன். tiruchendur முருகப்பெருமானை நாம் எல்லோரும் அறிவோம். சூரசம்ஹாரம் நடைபெறுகிற போது உலகம் முழுக்க இருந்து பக்தர்கள் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக, முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக வருவார்கள். tsunami வந்தபோது கடற்கரையில் இருக்கிற tiruchendur கோவிலுக்கு மட்டும் எந்த சேதமும் வரவே இல்லை. நம் எல்லோருக்குமே தெரியும், கடலுக்கு மிக பக்கத்திலே இருக்கிறது அந்த தலம். ஆனால் tsunami யால் உலகம் முழுக்க கடற்கரைகளில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்ட போது tiruchendur கோவிலுக்கு மட்டும் எந்த சேதமும் ஏற்படவில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், அருணகிரிநாதர் திருப்புகழில் சொல்கிற ஒரு வரிதான் அதற்கு என்ன காரணம் என்பதை நமக்கு தெரிவுபடுத்துகிறது. அருணகிரியார் சொல்கிறார், மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடி வேலை எறிந்த அதிதீரா. கடலுக்குள் மாமரமாக சூரபதுமன் நின்றான். அதை தடுத்து கொண்டிருந்தது கிரௌஞ்ச மலை, நமக்கு தெரியும். அந்த மலையும் மாமரமும் சிதறி போகும்படியாக மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச, கடல் அலைகளெல்லாம் பயப்படும்படியாக அஞ்சும்படியாக தன்னுடைய வேலை எறிந்த மிகப்பெரிய வீரன் தீரன் முருகப்பெருமான் என்று அருணகிரியார் பாடுகிறார். அதனால்தான் tiruchendur தலம் tsunami யில் எந்த சேதாரமும் இல்லாமல் இருந்தது. அந்த tiruchendur இல் மடப்பள்ளியில் வேலை செய்தார் வென்றிமாலை கவிராயர். ஒரு நாள் சுவாமிக்கு நிவேதனம் செய்யாமல் ஏதோ ஒரு காரணத்தால் அல்லது சுவாமியை நினைத்து கொண்டே அவர் அன்றைக்கு சமைக்கவில்லை.
சுவாமிக்கு நிவேதனம் செய்ய வேண்டும், சீக்கிரம் நீ சமைத்த உணவுப் பொருட்களை எல்லாம் கொண்டு வா என்று சொன்ன போதுதான் அடடா நாம் இன்னும் சமைக்கவே இல்லையே என்று அவருக்கு நினைவிற்கு வந்தது. எல்லோரும் திட்டினார்கள், போனா போகுதுன்னு உனக்கு கோயில்ல வேலை கொடுத்தா சாமிக்கு நிவேதனம் பண்றதை விட வேற என்ன வேலை உனக்கு, முதல்ல இங்க இருக்காத போ அப்படின்னு அடிச்சு துரத்துறாங்க. இவருக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. எல்லாரும் திட்டுறாங்க. என்ன பண்ணலாம், சரி நம்ம கடல்ல உழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு போறார். நில் என்று ஒரு அசரீரி கேட்கிறது. நிற்கிறார். கிருஷ்ண சாஸ்திரியை போய் பார் என்று அந்த குரல் சொல்கிறது. அந்த குரல் சொல்வதை ஏற்றுக்கொண்டு கிருஷ்ண சாஸ்திரியை போய் பார்க்கிறார். அவர் சொன்னார், நீ tiruchendur தல வரலாறை, தல புராணத்தை எழுத வேண்டும். வென்றிமாலை கவிராயர் சொன்னார், நானா tiruchendur தல வரலாறையா? ஐயோ எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் அறிவு கிடையாதே. இல்லை, உன்னால் முடியும், எழுது என்று அவர் சொல்கிறார். முருகப்பெருமானுடைய அருளால் வென்றிமாலை கவிராயர் tiruchendur தல புராணத்தை எழுதுகிறார். எழுதி முடிச்சுட்டு யாரெல்லாம் கோவில்ல அவர் அடிச்சு துரத்துனாங்களோ அவங்க எல்லார்கிட்டையும் வந்து, சாமியே என்னை இந்த கோவிலோட தல வரலாறை எழுத சொன்னார், நான் எழுதிட்டேன் பாருங்க அப்படின்னு கொடுத்தா எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. நீ வந்து பைத்தியம் ஆயிட்டியா, சாமி வந்து உன்னை எழுத சொன்னாரா, இவர் பெரிய எழுத்தாளர், இவர் பெரிய கவிஞர், இவர் பெரிய புலவர், கோவிலோட தல வரலாறை எழுதிட்டாராம் அப்படின்னு அவரை அவமானப்படுத்துறாங்க. மனம் உடைந்து போன வென்றிமாலை கவிராயர் தான் எழுதிய tiruchendur தல புராணத்தை கடலிலே தூக்கி எறிகிறார். அப்படி கடலில் அவர் எறிந்த சுவடிகள் இலங்கையில் பனை முனை என்கிற இடத்தில் கரை சேர்ந்தது. அங்கே ஒரு முருக பக்தர் அவர் பார்க்கிறார், ஏதோ சுவடிகள் இருக்கிறதே என்று எடுத்து பார்த்தால் அதில் முருகனை பற்றி இருக்கிறது. முருகனை பற்றி இருக்கிற காரணத்தால் அதை தன் வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்து அதற்கு தீப தூபம் காட்டி வழிபாடு செய்கிறார். அந்த ஊரிலே ஒரு நோய் பரவிய போது இவருடைய வீட்டில் இருந்தவர்களுக்கு மட்டும் அந்த நோய் வரவில்லை. என்ன காரணம் என்று எல்லோரும் விசாரிக்கிறார்கள். அவர் சொன்னார், என்ன காரணம்னு தெரியல, இல்ல ஏதோ ஒரு அற்புதம் இருக்கு உன் வீட்டுல, என்ன காரணம்? அவர் சொன்னார், இந்த மாதிரி சுவடி கடல்ல கடந்துச்சு, நான் அதை எடுத்து வந்து என் வீட்டுல வந்து வச்சிருக்கேன், முருகனை பற்றிய பாடல்கள் மாதிரி தெரியுது. எடுத்து படித்து பார்த்தால் அது tiruchendur தல புராணம். பிறகுதான் இலங்கையில் உள்ள மக்கள் திருச்செந்தூரை நோக்கி வரத் தொடங்கினார்கள். நான் இலங்கைக்கு மூன்று முறை சொற்பொழிவுக்கு போயிருக்கிறேன். அமெரிக்காவிற்கு, ஆஸ்திரேலியாவிற்கு போன போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்களை நான் சந்தித்திருக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். லண்டன்ல இருந்து, சுவிட்சர்லாந்துல இருந்து, ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு திருச்செந்தூருக்கு வந்துருவாங்க. ஏன் அப்படின்னா அன்றைக்கு பனைமுனை என்கிற இடத்தில் கரை சேர்ந்த திருச்செந்தூர் தல புராணத்தின் வழியாக முருகப்பெருமானின் பெருமைகளை அறிந்து கொண்ட அவர்கள் இன்றைக்கும் முருகப்பெருமான் தான் எங்களுக்கு எல்லாம் என்று அவ்வளவு தீவிரமாக விசுவாசமாக முருகனை நேசிக்கிற பக்தர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். நான் நிறைய பேரை சந்திச்சு பேசியிருக்கேன். அந்த முருகப்பெருமான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்லை என்கிற சிறப்புக்குரிய முருகப்பெருமான் நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் எதெல்லாம் நமக்கு தேவை என்று நினைக்கிறோமோ அவை எல்லாவற்றையும் நமக்கு நிச்சயமாக கொடுப்பான். எப்படி வென்றிமாலை கவிராயர் அவமானப்பட்ட போது அவருக்கு அருள் செய்து இன்று வரை அவரை பற்றி பேசுகிற ஒரு நிலையை முருகப்பெருமான் உருவாக்கி இருக்கிறானோ, அதே போல வாழ்க்கையில் நம்ம நிறைய அவமானப்பட்டிருப்போம், நிறைய புறக்கணிப்புகளை சந்திச்சிருப்போம். முருகப்பெருமானை வழிபடுகிற போது, வணங்குகிற போது நம்மையும் புகழுக்கு உரியவர்களாக, மேன்மையானவர்களாக முருகப்பெருமான் நம்மை நிச்சயமாக உயர்த்துவான். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.